உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அவங்க இந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக தபாரகஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக. சில ரிவாயத்துக்களை வதபாரகஸ்முகன்னு இந்த துஆ ரசூலுல்லாவை தொட்டும் வரக்கூடிய ரிவாயத்து வந்து பலவீனமானது. ரசூலுல்லா ஓதினாங்கன்னு வரக்கூடிய செய்தி பலவீனமானது. உமர் ரதியல்லாஹு அவங்க ஓதினாங்கன்ற செய்தி வந்து ஆதாரபூர்வமான செய்தி. இதுவும் சஹீ முஸ்லிமில் பதியப்பட்ட ஹதீஸ். உமர் ரதியல்லாஹு ஓதினாங்கன்னு வருது. பொதுவாக இது எந்த நபித்தோழர்களும் இந்த துஆ பிழை என்ற ஒரு கருத்தை என்ன செய்யலை, யாரும் சொல்லலை. நபித்தோழர்களுக்கு மத்தியிலேயும் இது நடைமுறையில் இருந்த ஒரு துஆ என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ரைட். சுபஹானக்கல்லாஹும்ம, சுபஹானக் யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், அல்லாஹும்ம வபிஹம்திக யா அல்லாஹ் புகழ் அனைத்தும் உனக்கே உரியது, தபாரகஸ்முக உனது பெயர் அபிவிருத்தி அடைந்து விட்டது, வதஆலா ஜத்துக உனது கண்ணியம் உயர்ந்து விட்டது, வலா இலாஹ கைருக் உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. அப்போ இந்த துஆ நான் 3 சப்ஜெக்ட் சொன்னேன். தொழுகையுடைய துஆக்கள் வந்து 3 பகுதிகளுக்குள்ளே உள்ளடங்கும்னு சொன்னேன். அப்போ இந்த துஆவை நாங்கள் வந்து எதுக்குள்ளுக்கு கொண்டு வரலாம்? தொழுகையில் அல்லாஹ்வை புகழக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆவை நாங்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஹைர். மூணாவது thakbeer கட்டியவுடன் ஓதக்கூடிய துஆக்களில் மூணாவது, இதுவும் சஹீ முஸ்லிமில் பதியப்பட்ட ஹதீஸ். அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பைனஹுமா நஹ்னு நுஸல்லி மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ஒரு நாள் ரசூலுல்லாவோடு தொழுது கொண்டிருந்தோம். இத் கால ரஜுலும் மினல் கௌம், பின்னுக்கு சஃப்புல இருந்த ஒரு மனிதர் கொஞ்சம் சத்தமாக என்ன செய்கிறாரு, இந்த வார்த்தையை சொல்கிறாரு. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுபஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா அப்படின்ட்டு சத்தம் போட்டு சொல்கிறாரு. இப்போ தொழுகையில் சத்தம் போட்டு ஓதேலுமா ஏலவான்றது அது தனியான சட்டம். தொழுகையில் மஅமூம்கள் சத்தம் போட்டு என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது. அதை ரசூல்லா வேற சில செய்திகளை என்ன செஞ்சிக்கிறாங்க, தடுத்திருக்கிறாங்க. அப்போ இவர் அந்த சத்தம் போட்டு ஓதின உடனேயே ரசூல்லா தொழுகையை முடிச்சிட்டு கேட்டார். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனில் காயில் கலிமத்த கதா வக்கதா, இந்த இப்படியான இந்த வார்த்தையை யார் சொன்னது அப்படி என்று ரசூல்லா கேட்ட நேரம் ஒரு மனிதர் எழும்பி சொல்றாரு, நான் தான் அந்த வார்த்தையை என்ன செஞ்சேன், சொன்னேன் அப்படி என்று சொன்ன நேரம் ரசூல்லா சொன்னார்கள், அஜிப்து லஹா ஃபுத்திஹத் லஹா அபுவாபுஸ் ஸமா, நீங்கள் அந்த வார்த்தையை சொன்ன நேரம் நான் ஆச்சரியப்பட்டேன். அந்த வார்த்தைக்காக வானத்தின் எல்லா கதவுகளும் திறக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்போ இது ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு. வானத்தின் கதவுகள் திறக்கப்படுறன்றது ஒரு மனிதனுக்கு அதன் மூலம் அல்லாஹுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், அல்லாஹ்வுடைய அருள் கிடைப்பதற்காகத்தான் வானத்தின் கதவுகள் என்ன செய்யும், திறக்கப்படும். அப்போ அந்த வார்த்தையை சொன்னதற்காக இந்த வானத்தினுடைய அத்தனை கதவுகளும் திறக்கப்பட்டதை நான் பார்த்தேன் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அன்றைக்கு சொன்னதில் இருந்து நான் எனது வாழ்நாளில் இந்த துஆவை ஓதுறதுக்கு நான் மிஸ் பண்ணல, நான் தொடராக என்ன செஞ்சேன், ஓதி வந்தேன் அப்படி என்று சொல்லி அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அப்போ அல்லாஹு அக்பர் கபீரா, யா அல்லாஹ் நான் மிகப்பெரிய அளவில் உன்னை பெருமைப்படுத்துகின்றேன். வல்ஹம்துலில்லாஹி கசீரா, அதிகமாக நான் உன்னை புகழுகின்றேன். வசுபஹான் அல்லாஹி புக்ரத்தன் வாசீலா, காலையிலேயும் மாலையிலேயும் நான் உன்னை தூய்மைப்படுத்துகிறேன். அல்லது அதிகமான புகழ்ச்சி உனக்கே உரியது, அதிகமான பெருமை உனக்கே உரியது, காலை மாலையிலே நீ தூய்மையாகிவிட்டாய் என்று சொல்லக்கூடிய இந்த dua thakbeer கட்டியதுக்கு பின்னால் ஓதக்கூடிய துஆக்களில் மூன்றாவது. நான் நம்பர் அடிப்படையில் சொல்கிறேன்றதை அந்த அடிப்படையில் ஓதணுன்றதுக்கல்ல, இந்த புக்கில் ஈக்கிற அடிப்படையில் என்ன செய்கிறேன் அப்படி சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் மாற்றி மாற்றி என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு tholugaiyil அல்லாஹ் பாயித் பைனி ஓதினோம்டா, இன்னொரு tholugaiyil அல்லாஹு அக்பர் கபீரா அல்ஹம்துலில்லான்னு என்ன செய்யலாம், ஓதலாம். அதாவது சில துஆக்களை வந்து சுன்னத்தான tholugaiyil கூடுதலாக ஓதிக்கொள்கிறன்றது என்ன மிகவும் பொருத்தமானது என்பதை நாங்கள் என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். ஹைர், அடுத்த dua வஜ்ஜஹ்து. இது வந்து பொதுவாக எல்லாரும் பாடமாக்கி இருக்கக்கூடிய ஒரு துஆவாக இது இருக்கலாம். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதுவும் சஹீஹ் முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கிறது. இதா காம இலஸ்ஸலா, ரசூல்லா தொழுகைக்காக வேண்டி நின்றால் பின்வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவார்கள். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த் ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன். எங்களில் பெரும்பாலானவங்க இது வரைக்கும் தான் நாங்கள் பாடமாக்கிப்போம். ஆனால் வஜ்ஜஹ்து வந்து இதோட என்ன செய்யலை, முடியல. பின்னுக்கு வந்து இன்னும் நிறைய வாசகங்கள் என்ன செய்யுது வருது. ஆனால் ஹதீஸில் இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் ஓதினதாகவும் என்ன செய்யுது செய்திகள் பதியப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ரைட். அல்லாஹும்ம அன்தல் மலிக் லா இலாஹ இல்லா அன்த அன்த ரப்பி வ அன அப்துக ظلمت நஃப்ஸி ஃபஅ்தரஃப்து பிதம்பி ஃபக்ஃபிர் லி துனூபி ஜமீஅன் இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த வஹ்தினி லிஅஹ்ஸனில் அஹ்லாக் லா யஹ்தினி லிஅஹ்ஸனிஹா இல்லா அன்த வஸ்ரிஃப் அன்னி சய்யிஅஹா லா யஸ்ரிஃபு அன்னி சய்யிஅஹா இல்லா அன்த லப்பைக வசஅதைக வல் கைரு குல்லுஹு ஃபீ யதைக வஷ்ஷர்ரு லைஸ இலைக அன பிக வ இலைக தபாரக்த வ தஆலைத அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். பெரிய துவாவாக இருந்தாலும் நாங்கள் பாடமாக்கிய ஏழுமான வாசகங்கள் தான் லேசாக என்ன செய்து இதில் இருக்குது. நல்ல ஆழமான கருத்தை பொதிந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு துஆ. வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, எனது முகத்தை நான் திருப்பி விட்டேன். லில்லதி ஃபதர சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியை எந்த விதமான முன்மாதிரியும் இன்றி படைத்தவனின் பக்கம் எனது முகத்தை நான் திருப்பிவிட்டேன். ஹனீஃபன், எப்படி நான் திருப்பி இருக்கிறேன்? அவனுக்கு எந்த விதமான இணையும் வைக்காத நிலையில், தூய்மையான முறையில், நேரான முறையில் நான் திருப்பிவிட்டேன். வமா அன மினல் முஷ்ரிகின், நான் இணை வைக்கக்கூடியவர்களில் உள்ளவன் அல்ல. இன்ன சலாத்தி, நிச்சயமாக எனது தொழுகை, வனுசுகி எனது வணக்கங்கள், வமஹ்யாய எனது வாழ்வு, வமமாத்தி எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அதாவது அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே உரியது. லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையாக எதுவும் இல்லை, எவரும் இல்லை. வபிதாலிக்க உமிர்த்து, இப்படித்தான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன். எப்படி? எனது தொழுகை, எனது வணக்கம், எனது வாழ்வு, எனது மரணம், இதுவெல்லாம் அல்லாஹ்வுக்குரியதாக இருக்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்காமல் இருக்க வேண்டும் அப்படித்தான் நான் இருக்க வேண்டும் என்று நான் ஏவப்பட்டிருக்கிறேன். வஅன மினல் முஸ்லிமீன், நான் அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கின்றேன். அல்லாஹும்ம யா அல்லாஹ், அன்தல் மலிக், நீயே அரசன், லா இலாஹ இல்லா அந்த், வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த ரப்பி, நீதான் என்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன். ரப்புன்றது இறைவன், நேரடியாக மொழிபெயர்த்தோம்னா ரப்புன்றது எம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன், இலாகுன்றது வணக்கத்துக்குரிய இறைவன். அந்த ரப்பி வ அன அப்துக், நான் உனது அடிமை. வலம்து நஃப்சி, எனக்கு நானே அநியாயம் செய்திருக்கிறேன்.
பிதம்பி, எனது பாவங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஃபக்ஃபிர்லி துனூபி ஜமீஅன், எனவே எனது அத்தனை பாவங்களையும் நீ மன்னித்து விடுவாயாக. இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், பாவங்களை உன்னை தவிர வேறு யாராலும் மன்னிக்க முடியாது. வஹ்தினி லி அஹ்சனில் அஹ்லாக், நல்ல அழகான பண்புகளின் பக்கம் எனக்கு நீ வழிகாட்டுவாயாக. அப்ப நாம் சிறந்த பண்புள்ள ஒரு மனிதனாக மாற வேண்டும் என்பதும் அல்லாஹுடைய அருளின் மூலம்தான் என்ன செய்யும், எங்களுக்கு கிடைக்கும். அப்போ நாங்கள் அல்லாஹ்ட்ட என்ன கேட்குறோம்டா, என்னை ஒரு சிறந்த மனிதனாக, நல்ல பண்புள்ள மனிதனாக என்ன செஞ்சிடு, மாத்திடு, எனக்கு நல்ல பண்புகளின் பக்கம் எனக்கு நீ வழிகாட்டுவாயாக. லா யஹ்தி லி அஹ்சனிஹா இல்லா அன்த், நல்ல பண்புகளின் பக்கம் உன்னை தவிர வேறு யாராலும் வழிகாட்ட முடியாது. வஸ்ரிஃப் அன்னி செய்யிஅஹா, பாவங்களை விட்டும் அல்லது மோசமான தீய பண்புகளை விட்டும் என்னை நீ திருப்பி விடுவாயாக. லா யஸ்ரிஃபு அன்னி செய்யிஅஹா இல்லா அந்த, உன்னை தவிர வேறு யாரும் தீய மோசமான பண்புகளில் இருந்து என்னை பாதுகாக்க முடியாது. லப்பைக்க, யா அல்லாஹ் உனக்கு நான் வழிபட்டேன். வசஅதைக்க, உன்னிடமே நான் உதவி கோருகிறேன். உன்னிடமே நான் எல்லாவற்றிற்கும் என்ன செய்கிறேன், ஒரு சிறப்பான ஒரு நல்ல வாழ்க்கை வாழுவதற்கு உன்னிடமே நான் உதவி கோருகிறேன். வல் ஹைரு குல்லுஹு ஃபி யதைக்க, எனக்கு தருகின்ற எல்லா ஹைறுகளும் உனது புறத்தில் இருந்து என்ன செய்கிறது, வருகிறது. வஷர்ரு லைஸ இலைக்க, ஆனால் நான் செய்யக்கூடிய பாவங்கள், நான் செய்யக்கூடிய தீமைகள் உன்னை சார்ந்தவை அல்ல. இது பாருங்க, அடிமைத்துவத்தை வெளிக்காட்டக்கூடிய வார்த்தைகள். அல்லாட்ட சொல்கிறோம், ஹைறுகள் எல்லாம் நீ தந்தது, ஆனால் ஷர்ரை தூக்கி அல்லாட தலையில் என்ன செய்யலை. ஷர்ரு என்னுடைய பலவீனம், ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக ஷர்ரு என்னின் மூலம் ஏற்பட்டது, ஹைர் நீ தந்தது. அப்படி என்று நாங்கள் என்ன செய்கிறோம், அல்லாட்ட சொல்லுகிறோம். அனபிக்க, நான் அனபிக்க உன்னை கொண்டே நான் இருக்கின்றேன். அப்படி என்றால் உனது அருளின் மூலம் நான் சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் வாழுகின்றேன். வ இலைக்க, உன் பக்கமே நான் மீளுவேன். தபாரக்த, நீ கண்ணியம் அடைந்து விட்டாய் அல்லது நீ பரக்கத்தை பொருந்தி விட்டாய். வ தஆலைத்த, நீ உயர்வானவனாக மாறிவிட்டாய். அஸ்தக்ஃபிருக, உன்னிடமே நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். வ தூபு இலைக்க, உன் பக்கமே நான் மீளுகின்றேன். அப்போ இந்த துஆல நாங்கள் பார்க்குற நேரம் ஒன்று, எங்கட அடிமைத்துவத்தை வெளிக்காட்டக்கூடிய அமைப்பில் எமது வணக்கங்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கக்கூடிய இந்த பகுதி இந்த துஆல நாங்கள் ஒரு பகுதியில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இரண்டாவது, நாங்கள் நல்லவற்றின் பக்கமும் பாவ மன்னிப்பையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அமைப்பில் இந்த பிரார்த்தனை என்ன செய்து அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் thakbeer கட்டியதற்கு பின்னால் தொழுகையில் ஓதக்கூடிய துஆக்கள். இன்னும் நிறைய துஆக்கள் இருக்குது. ரசூலுல்லாஹ் இரவு தொழுகையில் ஓதின துஆக்கள் என்று சொல்லி thakbeer கட்டியதுக்கு பின்னால் இரவு தொழுகையில் தனியாக ஓதின துஆக்கள் என்ன செய்யும், ஹதீஸில் நிறைய வரும். அவைகளையும் நாங்கள் முடியுமான அளவு படித்து கொள்ளணும்.